ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். இன்றைய சீர்மிகு ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள் வரிசையில் நாம் காண இருப்பது தாழம்புதர் தாசர் என்ற ஒரு மகாச்சாரியரின் சரித்திரத்தை. இவர் சுவாமி ராமானுஜரின் நிர்வாகத்தின் கீழ் திருவரங்கமும் அதன் சந்நிதிகளும் இருந்த காலகட்டத்தில்தான் வாழ்ந்து வந்தார். ஒரு ஏழை அந்தணர், வறுமையில் உலர்ந்த இவர் மனைவி மற்றும் பதினாறு பிள்ளைகளுடன் வாழ்ந்து கொண்டிருந்தார். பிள்ளைகளுடன் மனைவியுடனும் இவர் ஒவ்வொரு நாளும் பெரிய பெருமாளிற்கு நைவேத்தியம் செய்யும் சமயம் வந்து விடுவார். பிரசாத விநியோகத்தில் கலந்து கொண்டு கோஷ்டியில் பிரசாதத்தை வாங்கி உண்டு காலம் தள்ளி கொண்டிருந்தார். வயிற்று பசிக்கு பிரசாதம் பற்றாக்குறையாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தேவை என்று வற்புறுத்தி கேட்டு வாங்கிக் கொள்வார். இவருடைய வற்புறுத்தலால் அர்ச்சகர்கள் சற்று மனக்குறையோடு இருந்தார்கள். சொல்லவும் முடியவில்லை. ஒரு நாள் எம்பெருமானாரிடம் முறையிட்டார்கள். உடனே உடையவர் அவரை அழைத்து கொண்டு வாரும், நான் புத்தி சொல்கிறேன் என்று அவரை வரவழைத்து அந்த பிராமணரிடம், ஏன் பிள்ளைகளை இப்படி வளர்க்கின்றீர்? சர்வ ரட்சகனான எம்பெருமானிற்கு நமக்கு என்ன குறை? மனைவி மக்களோடு வீட்டில் தனித்து இருக்க வேண்டியதுதானே? எம்பெருமான் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை மிகுதியாக இருக்க வேண்டும் என்று புத்தி சொல்லி அனுப்பி வைத்தார். சுவாமி எத்திராஜரின் மேல் மிகுந்த பரிவு கொண்டிருந்த அந்த அந்தணர் அவரின் சொல் தட்டாமல் உடன் அகன்றார். மறுநாளே திருவரங்கத்தை விட்டு அகன்று வடதிருக்காவிரி கரையில் ஒரு தாளம் புதரின் அருகில் குடிசை அமைத்து கொண்டு அங்கு இருக்க இருக்கலானார். தினமும் ஸ்ரீ ரங்கநாதன் தன்னுடைய ஆராதன தலிகையில் ஒரு பகுதியை, ஒரு தடா, தடா என்பது அண்டா குண்டா போல தடா என்பது ஒரு அளவு, ஒரு தடா தளிகை ஒரு கூடையில் வைத்து எடுத்துக்கொண்டு போய் அந்த குடிசையில் போய் கொடுத்து கொண்டு வந்தானாம் எம்பெருமானே. இப்படி நாட்கள் நகர்ந்தன. தன் பெயரை கேட்டதற்கு ரங்கநாதன் என்று அந்த சிறுவன் சொல்லியிருக்கின்றான். இவரும் ஏதோ ஒரு சிறுவன், எம்பெருமானார் தான் கொடுத்து அனுப்பியிருக்கின்றார் என்று நம்பி அந்த அந்தணரும் வாங்கி மனைவி மக்களுடன் உண்டு காலத்தை கழித்துக் கொண்டிருந்தார். இந்த ஒரு தடா தளிகை நைவேத்தியம் முடிந்து குறைவதை கண்ட அர்ச்சகர்கள் சற்று அச்சமடைந்தார்கள். ஒருவருக்கும் அதை பற்றி தெரியவில்லை. இதை சுவாமி எத்திராஜரிடம் தெரிவித்தார்கள். எத்திராஜருக்கு பொறி தட்டியது. அந்த அந்தணர் வருகின்றாரா என்று இவரை பற்றி கேட்க, இல்லை சுவாமி, பல நாட்கள் ஆகிவிட்டன, அவர் ஒன்றும் வரக்கானோம் என்று சொல்ல, அப்படியே போய்கொண்டிருந்தது நாட்கள். வடதிருக்காவேரி தாண்டி உத்தமர் கோயில் கைங்கரியத்தை முடித்து கொண்டு ஒரு அர்ச்சகர் அங்கிருந்து வரும் சமயம் அந்த தாளம் புதரின் அருகில் இந்த குழந்தைகள் விளையாடி கொண்டிருப்பதை கண்டு, ஒருவேளை அங்குதான் அந்த குடும்பம் இருக்குமோ என்றவாறு வந்து நமது சுவாமி உடையவரிடம் இதை தெரிவிக்க, உடையவருடன் மடத்திலிருந்து புறப்பட்டு வடதிருக்காவேரிக்கு சென்றார். குழந்தைகளை கண்டார். குழந்தைகள் சுவாமி எம்பெருமானாரை அழைத்து கொண்டு குடிசைக்கு செல்ல, குடிசையில் அந்த அந்தணரும் இவரை உப உபசரித்து உட்கார வைத்து உபசாரங்கள் செய்தார். சுவாமி அவரை பார்த்து, என்ன சேமமா என்று கேட்க, அந்தணர், தேவரீர் திருவடி பலத்தால் ஒரு குறையும் இல்லை. தினமும் அனுதினமும் தாங்கள் அனுப்பும் பிரசாதம் எங்களை காப்பாற்றுகிறது என்று கூற, எப்படி, யார் கொண்டு வந்து தருகிறார்கள் என்று எம்பெருமானார் கேட்க, ரங்கநாதன் என்ற ஒரு சிறுவன் தாங்கள் அனுப்பியதாக கொண்டு வந்து என எங்களுக்கு தருகின்றானே என்று கூற, எம்பெருமானார் மெய்சிலிர்த்து விட்டார். கண்ணீர் மல்கிவிட்டது. தாம் சொன்ன சொல்லை காப்பாற்ற பெரிய பெருமாளே தினமும் தலிகை சமர்ப்பித்து வந்ததை கண்டு அவருக்கு மிகவும் மெய்சிலிர்த்து விட்டது. பிற்பாடு மடத்திற்கு திரும்பிய அவர் கோயில் நிர்வாகத்தில் சொல்லி அனுதினமும் அந்த அந்தணர் குடும்பத்திற்கு அதே ஒரு தடா தளிகையை கொண்டு போய் கொடுப்பதற்காக ஏற்பாட்டையும் செய்துவிட்டார். அதற்கு பிற்பாடு அந்த அந்தணர் உடையவரை ஆசிரியத்து அவர் மடத்திலும் தன்னுடைய குழந்தைகளுடனும் மனைவியுடனும் கோயில்களிலும் கைங்கரியம் செய்து கொண்டு வாழ்ந்து போந்தார் என்பது சரித்திரம். இதன் மூலம் ஒரு அடியவரின் குரு பக்தி, நம்பிக்கை, குரு சொல் தட்டாமை போன்றவை இந்த சரித்திரம் நமக்கு உணர்த்துகின்றது. அது மட்டுமல்ல, எதிராஜரின் சொற்களை பொய்க்கக்கூடாது என்று எம்பெருமானை, அதாவது பெரிய பெருமாளே ஒரு சிறுவனாக தலிகையை கொண்டு போய் சேர்த்ததையும் நமக்கு கற்றுத்தருகின்றன என்பதை பார்க்கும் பொழுது நாம் என்னவென்பது நம்ம ஸ்ரீ வைஷ்ணவத்தை பற்றி. போற்றி போற்றி ஸ்ரீ ராமானுஜ தாசர்கள் பொன்னடி போற்றி போற்றி.